ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர். அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருந்து இன்றைக்கும் உங்களை நடத்துவாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்திலே நாம் ஆண்டவருக்காக வாழ்கிற ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை தேவன் நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்கிற ஒரு மாத்திரமல்ல, இந்த வாழ்க்கைக்கு பின்பாக இன்னொரு நிச்சயமான வாழ்க்கைக்குள்ளும் கடந்து செல்ல அது வழிவகுக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த நாட்களிலே தேவனாகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கான அடையாளங்கள், அற்புதங்கள் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே எங்களோடு எங்களை சந்திக்க வருகிற போது இந்த உலகத்திலே அவர் இரட்சகராக வரப்போறதில்லை, நியாயாதிபதியாக அவர் வரப்போகிறார். நீதி விசாரிக்கிற, இல்லாவிட்டால் நியாயம் தீர்க்கிறதான நியாயாதிபதியாக ஆண்டவர் வருவார். அவர் வரும்போது இந்த உலகத்தை அவர் நியாயம் தீர்ப்பார் என்றே வேத வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். மத்தேயு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனப்படி சொல்கிறது, மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதர்களோடு கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்குத்தக்கதாக அவனவனுக்கு பதிலளிப்பார். இயேசு கிறிஸ்து ஒரு தடவை முதலாவது வரும்போது மனுஷ ரூபம் எடுத்து தாழ்மையின் ரூபமாக, அடிமையின் ரூபமாக இந்த பூமிக்கு இரட்சகராக வந்தார். ஆனால் இனிமேல் நம்முடைய தேவன் வரும்போது ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தராக, நியாயாதிபதியாக அவர் வரப்போகிறார். அப்பொழுது அங்கே இந்த உலகத்தை வந்து அவர் நியாயம் தீர்க்கிற நேரத்துல அவர் ரெண்டாக பிரிப்பார். ஒரு கூட்ட மக்கள் அங்கே உலகத்து ஜனங்களை நியாயம் தீர்க்கும் காரியம், இன்னொன்று தேவ ஜனங்களை நியாயம் தீர்க்கும் காலம். அங்கே இடது பக்கத்துல வலது பக்கத்தில் ரெண்டு பகுதியாய் பிரிக்கும் போது அங்கே இடது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து சொல்வாராம், அக்கிரமக்காரர்களே என்னை விட்டு அகன்று போங்கள். ஏனென்று சொன்னால் அங்கே நான் இந்த உலகத்தில் வந்த போது, இல்லாவிட்டால் இருந்த போது நீங்கள் எனக்கு என்னை விசாரிக்கவில்லை. நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுக்கவில்லை. நான் வைத்தியசாலையில் இருந்தேன், நீங்கள் என்னை வந்து பார்க்கவில்லை. நான் அங்கே சிறைப்பட்டிருந்தேன், நீங்கள் என்னை வந்து விசாரிக்கவில்லை. ஆகவே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார். அப்பொழுது அவர்கள் கேட்பார்கள், ஆண்டவர் நீர் எப்பொழுது வியாதியா இருந்தீர், நீர் எப்பொழுது சிறையில் இருந்தீர், நீர் எப்பொழுது ஆண்டவரே ஏழையாக இருந்தீர் என்று கேட்பார். அப்பொழுது இயேசு சொல்வார், இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை நீங்கள் செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுவார். இன்னொரு பக்கத்துல வலது பக்கத்தில் நிற்கிறதை பார்த்து, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, நீங்கள் எல்லாரும் அங்கே பிதா வைத்திருக்கிற அந்த மகிமையான ராஜ்யத்துக்குள் பிரவேசியுங்கள் என்று சொல்லி அவர்கள் ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவர்கள் கேட்பார்கள், அவரிடத்தில் சொல்வார், நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் நோயாளியாய் வியாதியாய் இருந்தேன், நீங்கள் என்னை பார்க்க வந்தீர்கள். அப்பொழுது அவர்கள் எல்லாம் கேட்பார்கள், எப்பொழுது ஆண்டவரே நாங்கள் அதை செய்தோம் என்று. அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நீங்கள் இந்த சிறியரில் எதை அவ ஒருவனுக்கு செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்திலே நாம் செய்கிற நன்மைக்கும் நாம் செய்கிற தீமைக்கும் ஒரு நாள் நமக்கு நம்ம கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய நன்மைக்கு தக்கதான பலனையும் தீமைக்கு தக்கதான பலனையும் அடைவோமாம். ஆகவே அவனவனுடைய கிரியைக்கு தக்கதான பலனை நாம் ஆண்டவரின் வருகையின் போது நாம் அதை பெற்றுக்கொள்வோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படியும் வாழலாம், எதையும் செய்யலாம் என்று நினைக்க கூடாது. நியாயாதிபதியாகிய தேவன் சீக்கிரமாய் வரப்போகிறார். அப்பொழுது நம்மை நியாயம் தீர்க்கும் போது நாம் துன்மார்க்கத்தோ துன்மார்க்களோடு நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு, பாவிகளோடு நின்று நியாயம் தீர்க்கப்படாதபடி நீதிமான்களின் சபையில நிற்கத்தக்கதாக கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாம் ஜீவிக்க கர்த்தருக்குரிய கிரிகளை நீங்கள் செய்யுங்கள். நன்மை செய்ய திராணி இருக்கும்போது செய்யுங்கள். தேவனுக்குரிய காரியங்களை நீங்கள் தேடுங்கள். பூமியிலே நீங்கள் வாழும்போது பரலோகத்துக்குரிய பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். தேவனை பின்பற்றுகளாகவும் தேவனுக்கு பயந்தவர்களாகவும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாகவும் நாம் வாழ பழகிக் கொள்வோம். ஆகவே நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவர் நம்ம நியாயம் தீர்க்க வரப்போகிறார். ஆகவே நாமும் நன்மையான பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்ய ஆண்டவருடைய வழிகளில் நீங்களும் நடக்க ஆயத்தமாயிருக்கிறீர்களா? ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, நீர் வரும்போது நாங்கள் ஆண்டவரை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். பிதாவே, உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் சுவாமி, இந்த செய்தியை கேட்கும் போது நாங்களும் ஆண்டவரே நன்மையை கண்டுகொள்ளத்தக்கதாக கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ உதவி செய்வீராக. இயேசுவே, அவனுடைய கிரியைக்கு தக்க பலனை அவர்கள் பெறுகிற நேரம் நாங்கள் ஆண்டவரை நிச்சயத்துக்குரிய பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீரார். உம்முடைய அன்பு கரத்துக்குள் உம்முடைய பிள்ளைகள் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன. கருமையானவர்களே, கர்த்தருக்குரியதை நீங்கள் தேடுங்கள், பரலோகத்துக்குள்ளே பிரவேசியுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.